எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாற்ற முகலாய ஆட்சியாளர்கள் முயற்சி செய்தனர். அப்போது குரு தேஜ் பகதூர் அதற்கு எதிராக நின்றார் என்று உத்தரப்பிரதேச முதல்வர் Yogi Adityanath புகழாரம் சூட்டியுள்ளார். லக்னோவில் நடந்த சாஹிப் ஸ்ரீ குரு தேக் பகதூர் ஜி மகாராவின் நினைவு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய Yogi Adityanath, இந்தியாவை ஆண்ட முகலாய ஆட்சியாளர்கள் ஹிந்துக்களுக்கு எதிராக மிகப்பெரிய கொடுமைகளை நடத்திய போது குரு தேஜ் பகதூர் அதற்கு எதிராக போராடினார். அதற்காக அவர் மட்டுமல்லாமல் அவரது சீடர்களான பாய் மதிஜாசும், பாய் சதிதாசும், பாய் தயாலாலும் மிக கொடூரமான சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டனர். பாய் மதிதாஸ் முதலில் சித்திரவதை செய்யப்பட்டு துண்டு துண்டாக வெட்டப்பட்டார். பாய் சதிதாஸ் பஞ்சு மூட்டையில் சுற்றப்பட்டு அவர் மீது தீ வைக்கப்பட்ட நிலையில் பாய் தயாள கொதிக்கும் நீரில் வீசப்பட்டார். தனது சீடர்கள் சித்திரவதைக்கு உள்ளாகி தியாகம் செய்யப்பட்ட பிறகும் குரு தேக் பகதூர் ஜி தனது மத நம்பிக்கையை விட்டுக் கொடுக்கவில்லை. முகலாய ஆட்சியாளரான Aurangzeb ஹிந்து மதத்தின் அடையாளங்களான பூணூலையும் திலகத்தையும் அழிக்க முயற்சி செய்த போது அதை எதிர்த்து குரு தேஜ் பகதூர் போராடினார் என்று தெரிவித்துள்ளார். மேலும் சனாதனின் காவிக்கொடி இன்று உச்சத்தில் உயர்ந்து பறக்கிறது என்றும், இன்று ஏற்பட்ட காவிக்கொடிக்காகத்தான் சீக்கிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் தலைமுறை தலைமுறையாக தங்களது உயிர்களை தியாகம் செய்துள்ளனர் என்று கூறினார்.